Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to poovapapa vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பாவோட அவுட்ஃபிட். ஓய், நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
காலையில் சர்ச் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு 9 o'clock கிட்ட ஆரம்பிப்பாங்க.
நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம்.
ரெகுலராக அம்மா பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே வந்து சர்ச்சுக்கு போயிடுவாங்க. பட் வந்து நான் வந்து இந்த வாரம் தான் வந்து போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து போயிருக்கேன் நான், கல்யாணத்துக்கு முன்னாடி போயிருக்கேன், அக்கா கூடலாம் போயிருக்கேன், அம்மா கூடயும் போயிருக்கேன். பட் வந்து ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் இப்போ வந்து பாப்பாக்காக போகிறேன் நான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு, கிறிஸ்மஸ்க்கு அந்த மாதிரி தான் போவேன் நான். ஆனால் கண்டினியூஸாக வந்து சர்ச்சுக்கு போகிறது ரொம்ப நல்லது. பட் வந்து என்னால் போக முடியாது, டைம் அந்த மாதிரி கிடைக்காது பாப்பாவை தூக்கிட்டு போகிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் கழித்து சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சுட்டேன். இப்போ வந்து சர்ச் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஃபுல்லாக வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ப்ரேயர் பண்ணாமல் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் நான் போனதும் வந்து அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதனால் வந்து பேக் சைடு வந்து வந்துட்டு இட்லி எடுத்துகிட்டு போயிருந்தேன் பாப்பாவுக்கு. அதை வந்து ஊட்டிகிட்டு இருந்தேன். அக்கா பையன் வந்து லோகிதாக்ஷன் வந்து பக்கத்தில் கூட இருந்தான், துணைக்கு பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தான் இட்லி ஊட்டுறதுக்காக.
வணக்கம். வணக்கம்.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயர் நடந்துட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கே பாப்பாவுக்கு வயிறு கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சுன்னா வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டா சொல்லிட்டு ஸ்டார்டிங்கே நான் வந்து இட்லி ஊட்டுறதுக்காக பேக் சைட் கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாப்பாவும் நல்லா விளையாடிட்டே சாப்பிட்டுட்டா. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் உள்ளே போயிட்டோம் ப்ரேயர் பண்ணுறதுக்கு. நிரா பாப்பா வளர வளர எனக்கு ரொம்ப டஃப்பு கொடுக்குறா. ஒரு நிமிஷம் கூட ஒரு இடத்துல இருக்கவே மாட்றா. இங்கே பாருங்க, நான் இப்போ தான் தூக்கிட்டு வந்து விட்டேன், மறுபடியும் அதே இடத்துக்கு போகிறா. இவங்களை வளர்க்கும் போது தான் தெரியுது எனக்கு, நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில எவ்வளோ கஷ்டப்பட்டு படுத்திருப்போம் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் 4 பசங்க எங்கள் அம்மாவுக்கு, எப்படி வளர்த்தாங்க, யாருமே மாமியார் மாமனார் சப்போர்ட் கிடையாது. ஒன்று வச்சுட்டே சமாளிக்க முடியல நம்மளால். எப்படி தான் அவங்க 4 பிள்ளைய பெற்று வளர்த்தாங்கன்னே தெரில. சரி ஓகே, ஃபைனலாக இப்போ பாப்பா வந்து தூங்கிட்டா. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து பாஸ்டர் அங்கிள் மெசேஜ் கொடுத்துட்ருந்தாங்க, அதை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி.
அதுல மணி பிளான்ட் என்பது ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு செடி.
उसमें से एक पौधा है जिसका नाम जिसका नाम है मनी प्लांट।
ஸ்கிரீன்ல போடு தம்பி. இந்த மணி பிளான்ட் நீங்க எங்கனாலும் கேட்டு வாங்கலாம்.
ये मनी प्लांट आप लोग जहां कहीं भी जाकर पूछने से आपको मिलेगा।
ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளே,
मेरे प्रिय परमेश्वर के लोगों,
சில ஆராய்ச்சி சொல்லுகிறது, அந்த இன்டோர் பிளான்ட்ஸ் என்று சில இருக்கிறது.
कहा था
அது சூரிய வெளிச்சம் அதிகமாய் படாட்டாலும் வளரும்.
देखिए।
என்ன சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வந்து வச்சா வந்து நல்லது, வீட்டில் வந்து நல்லா ஆக்சிஜன் சர்க்குலேஷன் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி வந்து பாஸ்டர் அங்கிள் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து மணி பிளான்ட் வந்து வைக்கிறது கொஞ்சம் ஈஸியான வேலை இல்லை, அதனால் வந்து மெயினாக மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃபைனலாக வந்து ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டுருக்கோம். இது வந்து பாப்பாவுக்கு வந்து தலையில் வெயில் படாமல் இருக்கிறதுக்காக அம்மா வந்து கர்ச்சிஃப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சும்மா க்யூட்டாக இருந்து சொல்லிட்டு ஒரு கிளிப் மாதிரி வீடியோ எடுத்துட்டேன்.
Super super.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் கீர் வந்து குடித்தோம். நல்லா வெயிலுக்கு சில்லுன்னு வர வழியில் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அது. பாப்பாவும் வந்து விரும்பி சாப்பிட்டா. அப்புறம் அம்மா வந்து வீட்டுக்கு வந்து சமைக்க மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறிலாம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லாத காய்கறியே கிடையாது. இங்கே ஃபுல்லாக வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க போல். பாப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்கா அப்படி சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க ஒரு ஆண்டி. அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து எல்லாத்தையும் வந்து வீடியோ கவரேஜ் மாதிரி கேமராமேன் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல.
வீடியோல வீடியோ.
டேய் டேய், அழகா இருக்க என்ன?
யூடியூப்ல இந்த ஆயாலாம் வர போறாங்க.
ஹாய்.
நான் நல்லா பண்ணுறேனோ இல்லையா, அவன் நல்லா பண்ணுறான். அந்த சிக்கன் கடைக்கார அண்ணா வந்து அவனுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் அவர். அதனால் சும்மா ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு இவனும் கேட்க அவரு சொல்லிட்டாரு ஹாயின்ட்டு. வீட்டுக்கு வந்து மட்டன் தான் வாங்கிட்டு போயிருந்தோம். மட்டன் குழம்பு மாதிரி வச்சுட்டு ரைஸ் வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வாங்கிட்டு போயிருந்தோம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் கடுகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிக்க விட்டதுக்கு அப்புறமேட்டு ஆல்ரெடி மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து 1 இல்லைனா 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து மட்டனில் போட்டு வேக வச்சதுனால 2 ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன் நான்.
இங்கே வந்து சொம்பு இல்லை.
இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச தக்காளியை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றுனா குழம்பு வந்து நல்லா திக்காக வரும். இது வந்து எங்கள் அம்மா ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெசிபி இது. இதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அம்மா அரைச்சி வச்ச மிளகாத்தூள் எல்லாம் மசாலாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க, குழம்பு மிளகாத்தூள். அதை வந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து காரம் வீட்டில் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க வெயில் டைம்ன்றதுனால. அதனால் நல்லா மிளகாத்தூள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா இது வந்து மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வேக வச்ச மட்டனை தூக்கி இதில் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான் மக்களை, தூக்கி ஊற்றியாச்சு. நல்லா வேக வச்ச மட்டனை தூக்கி இதில் கடாயில் ஊற்றியாச்சு. சூப்பரான சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு ரெடி. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சாப்பாடில் போட்டு சுட சுட சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். சூப்பராக கொதிச்சிடுச்சு. சாப்பாடு ரெடி, குழம்பு ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சூப் எடுத்து வச்சிருக்கேன். முடியல மக்களே, மூச்சு வாங்குது. என்ன அட்டகாசம் பண்றா பாருங்க.
பாப்பா வந்து அந்த தூளி கட்டி விட்டுருந்தோம், யானை கட்டி விட்டுருந்தோம், அதில் வந்து மாட்டிட்டு விளையாடிட்டு இருந்தா. இதை வந்து தனியாக இருக்கும்போது அவள் பண்ண மாட்டா, அவள் நான் கூட இருக்கிறனால தான் அவள் பண்ணுறா. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவுமே தேவை. Thank you, bye.